Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா இந்த மாதிரி ஒரு chicken perattu தான். கேரளா ஸ்டைலில் chicken பெரட்டும் oroti பண்ண போகிறோம். இது வந்து நல்ல காம்பினேஷன், ரெண்டுமா சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம், ரொம்ப டைமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஓகே, அதுக்கு இந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு oroti தான். பச்சரிசி மாவு வச்சு தான் பண்ணுறேன். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வந்து வினிகர்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். திரும்பி வேணும்னா நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன். அப்புறம் வந்து சோம்புத்தூள் வந்து அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் நிறைய தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள். அப்புறம் வந்து சில்லி பவுடர் வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் உள்ள மிளகாய் தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நாம் இனி கொஞ்சம் வினிகர் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் இருந்து லெமன் இருந்துன்னா அதோட ஜூஸ் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக வினிகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படி பண்ணலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து மேரினேட் பண்ணி வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே இந்த பீசஸில் பிடிச்சி பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறேன். இப்போ வந்து எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா சிக்கன் பீசஸில் நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் கறி லீவ்ஸும் கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ணதுக்காக வச்சுருக்கலாம். மூடி வைக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இது பண்ணலாம். அதுக்காக நான் இப்போ ஒரு பாத்திரம் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். ஒரு கால் கப்பு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து டேபிள் ஸ்பூன் வரை தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து நல்லா வ வதக்கி தான் பண்ண போகிறோம்.
சிலவங்க வந்து நிறைய த எண்ணெய் விட்டு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. நம்ம அப்படி பண்ணலை, அது இன்னும் எண்ணெய் தேவைப்படும். அதனால் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது தான் அது ஒரு தனியாக ஒரு டேஸ்ட்டு. இதில் வந்து பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பீஸ் இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இல்லை நீங்கள் கட் பண்ணலைன்னா சும்மா இடித்து கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசம் போகட்டும். நல்லா கிளறி விட்டுடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப கூட்டி வைக்கண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதோட பச்சை வாசம் எல்லாம் போனதும் நாம் வந்து இதில் வெங்காயம் சேர்க்கணும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நாலு பெரிய வெங்காயம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு, அருமையாக வதங்கிடுச்சு. இது வந்து நம்ம நான் நேரமாக சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃப்ரை பண்ணி மாற்றி வச்சுட்டு அப்புறமா சிக்கன் கூட லாஸ்ட்டில் சேர்க்கலாம், அப்படியும் பண்ணலாம். நான் வந்து இப்படி பண்ணுறேன், அவ்வளோதான். இது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து நாம் மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, நம்ம போட்ட மசாலாலாம் அந்த சிக்கன் பீசஸில் பிடிச்சி ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ளேம் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, மீடியத்துக்கு லோக்கு இடையில வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த சிக்கனோடு சேர்ந்து இந்த மசாலாவோட எல்லாம் சேர்ந்து நல்லா கிடைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறிக்கோங்க.
இது வந்து oroti மட்டும் இல்லை, நல்ல சப்பாத்தி கூட சாத்து கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த chicken perattu. சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம், ரொம்ப டைமே தேவையில்லை. இது வந்து இதை மூடி வச்சு நம்ம வேக வைக்கணும். கொஞ்சம் கூட சால்ட்டு சேர்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தக்கபடி நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. முதல்ல வந்து நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துருந்தோம். சால்ட்டையும் சேர்த்து நீட்டாக எல்லாமே சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. சால்ட்டு எல்லா இடத்துலையும் படணும். மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு நீங்கள் இடையில இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கலை, அதனால் அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த அடியிலேருந்தே கிளறி விடுங்க. இந்த வெங்காயம் சிக்கன்லேருந்து வரக்கூடிய தண்ணியிலே நமக்கு அது வெந்து கிடச்சிரும். பார்த்தீங்களா, அது தண்ணி ஊறி வந்திருக்கு. இதுலேயே நம்மளுக்கு அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் சீக்கிரமாக வெந்துடும். பத்து நிமிஷத்துலேயே சிக்கன்லாம் வெந்துடும் சீக்கிரமாக. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுப்போம். ஒரு மூணு நாலு வாட்டி திறந்து பார்த்து பார்த்து கிளறி விட்டுப்போம். ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்கலை. அதனால் இந்த மாதிரி பாத்திரம்லாம் வச்சா ரொம்ப சூடாக இருக்கும். இதெல்லாம் நான்ஸ்டிக்னா கூட அவ்வளோவா பயம் இல்லை. இது வந்து சூடு ஜாஸ்தி. இரும்பு கடாய் வச்சாலும் அப்படி தான். கொஞ்சமாக உப்பும் கூட சேர்த்துருக்குறேன். சால்ட்டு பார்த்தேன், ஆனால் கொஞ்சம் கம்மி. நம்ம இதில் பச்சை மிளகாயெல்லாம் ஒன்றுமே சேர்க்கலை. இது வந்து காரம் இப்போ நார்மலான காரமாக இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிடக்கூடியவங்கன்னா ஒரு spoon chilli powder, Kashmiri chilli powder கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு கரெக்டான காரமாக தான் இருக்குது.
திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன்லேருந்து தண்ணியெல்லாம் ஊறி வந்து நல்லா வேகுது பாருங்க. நல்ல வாசம் அப்படி இருக்குது வாசம். பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்தோமே, இஞ்சி, தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோட வாசமே தனியாக இருக்கும். திருப்பியும் மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கூட வேகட்டும். வேகதை பார்த்துக்கோங்க. போதும், நம்ம சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. சில சமயத்தில் சிக்கன் வாங்கினா சீக்கிரமாக வெந்துடும், சில சமயத்தில் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா வெந்துடுச்சு. எல்லாம் மிக்ஸ் ஆகி மசாலாலாம் பிடிச்சி ரொம்ப அருமையாக இருக்குது. இப்படியே இருக்கட்டும். இன்னும் நம்ம ட்ரை ஆக்க வேண்டாம். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு கிரேவியோட ஒரு இது வேணுமே. கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சிக்கன் பெரட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இது. ஒரு பவுலுக்கு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். நம்ம கேரளா ஸ்டைல் சிக்கன் பெரட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக நாம் வந்து ஒரட்டி தான் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம தேங்காய் ஜீரகம் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், ரெண்டு கப்பு ப அரிசி மாவு, பச்சரிசி மாவு. நம்ம கடையிலேருந்து வாங்கினாலும் பிரச்சனை இல்லை, வீட்டில் நம்ம திரித்து வச்சுருக்கிறதுனாலும் பிரச்சனை இல்லை. அதை சேர்த்துருக்குறேன். இப்போ இது வந்து ரெண்டு கப்பு மாவுக்கு நாலு கப்பு தண்ணி வந்து நான் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். டபுள் தண்ணி தான் எப்பவும் வைக்கணும். நீங்கள் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி அந்த அளவுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் வந்து ஃப்ளேமை ரொம்ப லோவில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியிலே இந்த மாவு நல்லா வெந்துடும்.
பாருங்கள், இது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த தண்ணி டபுள் விடும்போது. இதில் வந்து நாம் இப்போ ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்க்கணும். சீரகம் சேர்க்கும்போது இந்த ஒரட்டி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து இதில் தேங்காய் சேர்க்கணும். அது உங்கள் விருப்பம்தான். தேங்காய் வந்து ஒரு கப்பு போடலாம். தேங்காய் வந்து நிறைய யூஸ் பண்ணாதவங்கன்னா அரை கப்பு போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு கப் தேங்காய் இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப் தேங்காய் துருனது சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். நல்லா கிளறிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாவு நல்லா ஆற வச்சுருந்தேன், ஆறிடுச்சு. கையில் கொஞ்சம் தண்ணியோ நெய்யோ ஏதாவது கையில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து புரட்டி பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி பெரிய ஒரு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு வாழை இலை எடுத்துருக்கிறேன். வாழை இலை இல்லைன்னா உங்களுக்கு பட்டர் பேப்பரில் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட் வச்சு கூட அதில் கொஞ்சம் எண்ணெயை ஏதாவது கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுலேயும் கூட இந்த மாதிரி பரப்பிக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக பரப்பணும்னு கிடையாது, கொஞ்சம் திக்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி பரத்திக்கோங்க. உங்களுக்கு ஷேப் வேணால் ஏதாவது ஒரு பா மூடி வச்சு அதை ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கரெக்டாக ரவுண்டாக வரும்னா அப்படியே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் தண்ணி தொட்டு தொட்டு தான் பண்ணுறேன். பாருங்கள், இவ்வளோ இது நைஸாக பரத்தி இருக்கிறேன். இது வந்து நம்ம ஷேப் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு மூடி எடுத்து வச்சு ஷேப் பண்ணலாம். பார்த்தீங்களா, கரெக்டு ஷேப்பு கிடச்சிரும். இப்போ இது வந்து இந்த சைடில் உள்ள மாவெல்லாம் எடுத்து வச்சுருங்க. நம்ம திருப்பியும் நம்ம உரட்டி பண்ணும்போது அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேன் சூடு பண்ணிவிட்டு இந்த வாழை இலையை வந்து கமுத்தி போட்டால் போதும், அந்த உரட்டி மாவு வந்து அதில் விழுந்துடும். பாருங்கள், கொஞ்சம் க்ரீஸ் பண்ணி இந்த தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கமுத்தி போட்டுடலாம்.
பாருங்கள், தனியாக விழுந்துரும் இந்த சூட்டில். இப்போ ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு அதை வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? oroti வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்போ நம்ம தோசை இட்லி எல்லாம் செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்லாம். ஆனால் இந்த oroti கூட சட்னி வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். அது நல்ல ஒரு காம்பினேஷன் தான். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பண்ணி எடுத்துட்றேன். ரெண்டு பார்த்தீங்களா, ரெண்டு சைடு நல்லா செவந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், அந்த oroti எல்லாம் நான் இப்படி பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி சிக்கன் பெரட்டும் சூப்பராக கிடச்சிட்டுருக்கு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.